வினோதாவின் கேள்விகளும் வினோத்தின் மௌனமும் அந்த படுக்கை அறையை சூடாக மாற்றியிருந்தன. வினோத் குற்ற உணர்ச்சியால் தலை குனிந்திருந்தான். வினோதா அவனை சந்தேகத்தின் பார்வையில் துளைத்தாள். இருவரும் அருகருகே உறங்க சென்றாலும் அவர்களுக்கிடையே இடைவெளி இருந்தது. இரவு முழுவதும் வினோதாவிற்கு தூக்கம் வரவில்லை. அவளது மனம் ஒரு சிக்கலான புதிரை போல் அடுக்கடுக்காக இருந்த கேள்விகளுக்கு விடைகளை தேடியது. ஸ்வேதா என்ற பெயரும் கிரெடிட் கார்டு பில்களும் லிப்ஸ்டிக் கரையும் அவளுக்கு துரோகத்தை நிரூபித்தாலும் வினோத் இன்னும் தனது மாபெரும் பொய்யின் கடைசி பகுதியை வெளியிட மறுத்தான். வினோதாவுக்கு ஒரு விஷயம் உறுதியாக தெரிந்தது. வினோத் ஒரே ஒரு சிம் கார்டு மற்றும் ஒரே ஒரு போன் மட்டும் பயன்படுத்தவில்லை. அவனது ரகசிய தொடர்புகளுக்கு அவன் கட்டாயம் இரண்டாவது போனை பயன்படுத்துகிறான். அந்த இரண்டாவது போனை எங்கே மறைத்து வைத்திருக்கிறான் என்று யோசித்தாள். அவள் அதிகாலை எழுந்தாள். வினோத் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். வினோதாவின் கண்களில் இரக்கமில்லை. இப்போது ஒரு உறுதியான தேடல் வேட்டை மட்டுமே இருந்தது. வினோதாவின் தேடல் வினோத் மிகவும் குறைவாக பயன்படுத்தும் இடங்களை இலக்காக கொண்டது. அலமாரிகள் மற்றும் டிராயர்கள் இல்லை. வினோத் அங்கே வைக்கும் அளவுக்கு சாதாரணவன் அல்ல. கார் டூல்ஸ் பாக்ஸ் இல்லை. அலுவலக பைகள் இல்லை. அவள் கிச்சன் பக்கம் சென்றாள். வினோத் சில சமயங்களில் வீட்டில் வேலை செய்யும் போது தனது லேப்டாப்பை கிச்சன் மேல் பகுதியில் வைக்கும் வழக்கம் உடையவன். அங்கே அவனது பழைய லேப்டாப் பேக் ஒன்று இருந்தது. வினோதா அதை பிரித்து பார்த்தாள். அங்கே பழைய சார்ஜர்கள், சில பழைய ஆவணங்கள் இருந்தன. ஆனால் கருப்பு துணியில் சுற்றப்பட்ட ஒரு சிறிய பொருள் அவளது கைகளில் தட்டுப்பட்டது. அது ஒரு சிறிய பேசிக் மொபைல் போன். அந்த போன் மிகவும் நேர்த்தியாக சுற்றப்பட்டு லேப்டாப் பேக்கின் உள்ளறையில் மறைக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு கவனமாக மறைக்கப்பட்டிருக்கும் இதுதான் அவள் தேடிக்கொண்டிருந்த ரகசியத்தின் கருப்பு பெட்டி. உடனே அவள் போனை ஆன் செய்தாள். அதில் ஒரு சிம் கார்டு இருந்தது. போன் ஆன் ஆனதும் பல மிஸ்டு கால்கள், நோட்டிபிகேஷன்கள் திரையில் மின்னின. அனைத்தும் நேற்றிரவு வந்தவை. அந்த அழைப்புகள் அனைத்தும் ஸ்வேதாதான். வினோதாவின் உள்வுணர்வு சத்தமிட்டது. அவனது ஸ்மார்ட் போனில் இருந்த அதே எண். அவனது ஸ்மார்ட் போனில் பேச முடியாத போதே இந்த சாதாரணமான போனுக்கு அழைப்புகள் வருகின்றன. இதுதான் வினோத்தின் ரகசிய தொலைபேசி அழைப்புகளுக்கான குறியீடு. ஆனால் இந்த ரகசிய போனில் மெசேஜ்கள் அல்ல, அழைப்புகள் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அவள் இன்பாக்ஸை திறந்தாள். வினோத் மிகவும் புத்திசாலி. எல்லா பதிவுகளையும் அழித்து விட்டான். வினோதா அந்த போனை அவசரமாக லேப்டாப்பில் இணைத்து அதில் ஏதேனும் பேக்கப் ஃபைல்கள் அல்லது நீக்கப்பட்ட பகுதிகளை மீட்டெடுக்க முடியுமா என்று பார்த்தாள். அங்கே வினோத் ஒரு சிறிய ஆடியோ ஃபைலை நீக்காமல் அப்படியே விட்டு சென்றிருந்தார்.
அது ஒரு நீண்ட உரையாடலின் பகுதி போல தெரிந்தது. வினோதா ஹெட்போனை மாட்டிக்கொண்டு அந்த ஆடியோவை இயக்கினாள். அது வினோத்தின் குரல் அல்ல, அது ஒரு பெண்ணின் குரல். ஆம், ஸ்வேதாவின் குரல். ஆடியோவில் பதிவான உரையாடல் ஸ்வேதாவின் குரலில், நீங்க ஏன் என்னோட கால்ஸை எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க? அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க உங்களை ட்ராக் பண்றாங்கன்னு சொல்றது எனக்கு சுத்தமா புரியல வினோத் என்று கேட்டாள். அதற்கு வினோத்தின் குரலில், சத்தம் போடாதே ஸ்வேதா, அது கஷ்டம். அவ இப்போ என்ன ரொம்ப சந்தேகப்படுறா. என் கிரெடிட் கார்டு பில் எல்லாத்தையும் செக் பண்ணிருக்கா போல. இனிமே நாம ரொம்ப கவனமா இருக்கணும் என்று சொன்னான். ஸ்வேதா மீண்டும் உணர்ச்சி வசப்பட்டு, கவனமா இருக்கணுமா? அப்போ நம்ம கல்யாணம் பண்றத பத்தி என்ன பேசியிருந்தீங்க? நீங்க என்கிட்ட சொன்னது என்ன? 6 மாசத்துல வினோதாவை விட்டுட்டு என் கூட வந்துடுவீங்கன்னு தானே சொன்னீங்க. இப்போ எதுக்கு இப்படி பேசுறீங்க என்று கேட்டாள். வினோத் சற்று பதட்டத்துடன், அது அப்புறம் பேசலாம் ஸ்வேதா, இப்ப நீ அவசரப்படாத ப்ளீஸ். உனக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியாதா? நீ கேட்ட நகைகளை நான் தானே என் கிரெடிட் கார்டுல வாங்கி கொடுத்தேன், இப்போ அதையும் கண்டுபிடிச்சிட்டா என்று சொன்னான். வினோதாவின் கண்களில் இப்போது கண்ணீர் வரவில்லை. அவளது உடம்பு முழுக்க ஒரு குளிர்ச்சி பரவியது. அவள் கேட்ட ஆடியோ அவளை துளைத்தது. இப்போ அவங்க கல்யாணம் பண்றத பத்தி என்ன பேசுறாங்க? இது சாதாரண துரோகம் அல்ல. இது அவளுடைய வாழ்க்கையின் முடிவை எழுத முற்படும் ஒரு மாபெரும் சதி. வினோத் அவளை விட்டு பிரிந்து சென்று ஸ்வேதாவை திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறான். அவளது 7 வருட வாழ்க்கை 6 மாதங்களில் தூக்கி எறியப்படும் ஒரு பழைய துணி போல கருதப்படுகிறது. அந்த ஆடியோ ஃபைல் முழுவதும் பதிவாகவில்லை. உரையாடல் ஒரு பகுதிதான் கிடைத்தது. ஆனால் அது வினோத்தின் துரோகத்தின் ஆழத்தை வினோதாவிற்கு புரிய வைக்க போதுமானதாக இருந்தது. அந்த சிறிய போனை மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டு வினோதா மெதுவாக படுக்கை அறைக்கு திரும்பினாள். வினோத் அப்போதான் கண் விழித்திருந்தான். என்ன வினோதா, காலையிலே எங்க போயிட்ட? ஒரு காஃபி கூட போடலையா என்று வினோத் கேட்டான். அதற்கு வினோதா, அதுதான் உங்க ரகசிய வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய நினைவுகள் இருக்குதுல்ல வினோத், நான் காஃபி போட்டு கொடுக்கணுமா என்று கூறி அவனை எரிச்சலுடன் பார்த்தாள். அந்த சண்டையை தவிர்க்க வினோத் உடனே குளிப்பதற்காக எழுந்தான். அவன் குளிக்க சென்றதும் வினோதா உடனே அந்த ரகசிய போனை எடுத்து அங்கே வந்து அமர்ந்தாள். அவள் காத்திருந்தது வீண் போகவில்லை. வினோத் பாத்ரூம் சென்ற சில நிமிடங்களில் அந்த ரகசிய போனுக்கு மீண்டும் ஒரு அழைப்பு வந்தது. ஸ்வேதா. ஸ்வேதா தான் அழைக்கிறாள். வினோதாவின் இதயம் வேகமாக துடித்தது. இப்போது பேசினால் ஸ்வேதாவின் குரலை இன்னும் தெளிவாக கேட்கலாம். வினோத் குளிக்கும் சத்தம் லேசாக கேட்டது. அவளுக்கு இப்போது தைரியம் வந்தது.
வினோதா ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக்கொண்டு அந்த அழைப்பை ஏற்றாள். அவள் பேசவில்லை. போனை அவள் காதுக்கு அருகில் வைத்துக் கொண்டாள். மறுமுனையிலிருந்து வரும் குரலை கேட்க ஆரம்பித்தாள். ஸ்வேதா கோபத்துடன், வினோத், நீங்க ஏன் போனை எடுக்கல? எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆச்சு தெரியுமா? நேத்து உங்க வைஃப் ஏதோ கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு? ப்ளீஸ் இப்பயாவது உண்மையை சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு என்று கேட்டாள். வினோதாவின் குரல் ஸ்வேதாவின் குரலை கேட்டவுடன் நடுங்க ஆரம்பித்தது. இருப்பினும் அவள் தன்னை சமாளித்து ஒரு ஆழமான உடைந்து போன குரலில் பேசினாள். நான் வினோதா பேசுற ஸ்வேதா என்று சொன்னதும் அந்த மறுமுனையில் ஒரு பெரிய அமைதி. ஒரு வினாடி, 2 வினாடி. அந்த அமைதி ஒரு வெடிகுண்டு வெடிப்பதை விட வலிமையாக இருந்தது. அவளது வார்த்தைகளை கேட்ட அடுத்த நொடி மறுமுனையில் இருந்த ஸ்வேதா அதிர்ச்சியில் போனை துண்டித்தாள். அவள் பேசுவதற்கு முயற்சி செய்தாள். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. அவளது மௌனமான குரல் ஸ்வேதாவின் ரகசியத்தை உடைத்தெறிந்தது. இப்போது அடுத்த கட்டத்திற்கான நேரம் வந்துவிட்டது. வினோதாவிற்கு இப்போது ஒரு விஷயம் உறுதியானது. ஸ்வேதா இனி வினோத்தின் பேச்சை கேட்க மாட்டாள். பயம் அவளை வினோத்தை விட்டு விலகி செல்ல வைக்கும். ஆனால் வினோதாவிற்கு அது போதாது. அவளுக்கு தேவை நிரூபணம். ஒரு நீதிமன்றத்தில் அல்லது பெரிய குடும்பத்தின் முன் வினோத்தின் முகத்திரையை அகற்ற வேண்டும் என்று யோசித்தாள். வினோத் பாத்ரூமிலிருந்து வெளியே வரும் சத்தம் கேட்டது. வினோதா உடனடியாக அந்த ரகசிய போனை மீண்டும் பேக்கில் வைத்துவிட்டு வெளியே வந்து நின்றாள். வினோத் அவளை பார்த்தான். அவனது முகம் ஒரு குற்ற உணர்ச்சி நிறைந்த மாணவனின் முகம் போல இருந்தது. அவன் பேச வருவதற்கு முன் வினோதா அவனை தடுத்தாள். நீங்க இப்போ பொய் சொல்லவோ என்கிட்ட கெஞ்சவோ வேண்டியதில்லை வினோத். உங்களோட ஸ்வேதா கிட்ட நான் பேசிட்டேன். இனிமே நீங்க மறைக்க எதுவும் இல்லை. எனக்கு வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உண்மை என்று கேட்டாள். வினோத் இடி விழுந்தவன் போல சோஃபாவில் அமர்ந்தான். அவன் கண்களில் இருந்த பயம் மட்டுமே இப்போது உண்மை. அவன் தன் முழு வாழ்க்கையையும் தனது மனைவி ஒரு ரகசிய போன் மூலம் கண்டுபிடித்து விட்டாள் என்பதை நம்ப முடியவில்லை. துரோகம் ஒரு ரகசிய தொலைபேசி அழைப்பின் மூலம் அம்பலமாகிவிட்டது. இப்போது வினோதாவிற்கு தேவை வினோத்தின் ஒப்புதல் மற்றும் துரோகத்திற்கான உறுதியான ஆவணங்கள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? வினோத் உண்மையை ஒப்புக்கொள்வானா? வினோதா அவனது அலுவலக தொடர்பான எந்த ரகசிய ஆவணங்களை கண்டுபிடிக்கப் போகிறாள்? துரோகத்தை நிரூபிக்கும் இறுதி சாட்சியம் எது? நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.